அருண் கார்த்தி என்ன சொல்கிறாங்க? அம்மா, your positive words give new energy to me. Thank you, thank you Arun Karthi, thank you for the encouraging words. So நம்ம health anxiety பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ health anxiety, நான் ஹெல்த்தியாக இருக்கேனா இல்லை எனக்கு எதுவும் வியாதி இருக்கா? ஸோ illness anxiety ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான். இது உள்ளவங்கெல்லாம் நல்லவங்க, ரொம்ப மற்றவங்களுக்காக பரிதபிக்கிறவர்கள். அப்படின்னா மற்றவங்க வலியை தான் வலியாக உணர்கிறவர்கள். ஆனால் அதுவே ரொம்ப டூ மச்சாக போகக்கூடாது. மற்றவங்க வலியை நம்ம வலியாக உணரலாம், அதுதான் எம்பத்தி. ஆனால் சூப்பர் எம்பத்தி வேணும். இப்போ நான் வந்து மன வியாதிகளோட தான் டெய்லி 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 நான் டீல் பண்ணுறேன். இன்ஸ்டாலையும் யூடியூப்லையும் வருகிற ஆயிரக்கணக்கான கமெண்ட்ஸை வாசித்து அவர்களுடைய வலியை என் வலி போல உணர்கிறேன். ஆனால் எனக்கு சூப்பர் எம்பத்தி இப்பொழுது பழகி கொண்டேன். அதாவது ஒரு டிப்ரெஷன்லையும் ஒரு கவலையிலையும் ஒரு குழப்பத்தையும் இல்லையும் தவிக்கிறவங்களுடைய ஃபீலிங்ஸை ஏன் ஃபீலிங்ஸ் போல நான் உணர உணரணும். என்னுடைய உடம்பில் என்னுடைய மூளையில் அவங்க ஃபீல் பண்ணுறத நான் அப்படி ஃபீல் பண்ணணும். ஆனால் அதற்கு முன் இமோஷன்ஸ் are highly infectious என்பதை புரிந்து கொண்டு ஃபஸ்ட்டு நான் என்னைய ப்ரொடெக்ட் பண்ணிக்கிடணும். எப்படியெல்லாம் என்னைய ப்ரொடெக்ட் பண்ணலாம்? அறுபத்தைந்து வயது ஆகிவிட்டது. ஓகே, ஸோ எப்படி என்னைய நான் ப்ரொடெக்ட் பண்ணலாம்? முதல்ல நான் ஃபாஸ்டிங் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், தேவையான சத்துக்கள் இது வரைக்கும் கண்டுபிடித்து இது இதெல்லாம் நல்லது, இது இதெல்லாம் இயற்கை அப்படின்ட்டு சொல்கிறதை நான் படித்து தெளிவு ப பெற்று அதை நான் செயலாக்க வேண்டும். ஓகே, ஸோ இதுதான் first self protection, super empathy. So illness ஆங்ஸைட்டியிலிருந்து வெளியே வரணுமா? சூப்பர் எம்பத்தி பழகி கொள்ளுங்கள்.